Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அனைத்தையும் விட்டுவிடு. விட்டுவிடு என்றால் கவலையை விட்டுவிடு என்று சொல்கிறேன். உனக்கு கவலைகள் அதிகமாக இருக்கிறது, மனபாரங்கள் அதிகமாக இருக்கிறது, மனதை தினமும் அழுத்திக் கொண்டே இருக்கிறது. உனது கவலைக்கு எல்லையே இல்லை அம்மா. இந்த வாராகி அனைத்தையும் அறிந்துதான் வந்திருக்கிறேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் விட்டுவிடு, தூக்கி எறிந்துவிடு. உனக்காக இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துக்கொள். வேறு எல்லாம் சும்மா என்று நினைத்து தூக்கி எறிந்துவிடு. எந்த கவலைக்கும் இடம் கொடுக்காதே. உண்ணுவதிலிருந்து உறங்குவது வரை இறைவன் எடுக்கும் முடிவுதான் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த நிமிடம் என்னவென்று யாருக்கும் புரியாது. அது புரியாதவரை நிம்மதியாக அனைவரும் இருக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத குழப்பத்தில் ஏன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறாய்? உனக்கு நிம்மதி வேண்டும் என்றால் இந்த வாராகியிடம் வா. இந்த வாராகி உனக்காக காத்திருக்கிறேன். அது உனக்கே தெரியும். என் குழந்தையான உன்னை என்றுமே நான் தாங்கி பிடிப்பேன் என்று உனக்கு தெரியும். எந்த இடத்திலும் தவறிக்கூட நீ விழுந்து விடாமல் உன்னை காப்பாற்றுவேன். அப்படி உன்னை காப்பாற்றுவதில் இந்த வாராகி மிகவும் சந்தோஷமடைவேன். நிச்சயமாக உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு என்னென்ன வழிமுறைகளோ அனைத்தையும் செய்து உனது வாழ்க்கைக்கான அத்தனை நிம்மதிகளையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். துவண்டு கிடக்காதே அம்மா. என் குழந்தையான நீ துவண்டு கிடப்பதில் இந்த வாராகிக்கு நிச்சயமாக சந்தோஷமே இல்லை. உனக்கு நிம்மதி வேண்டும். நீ சந்தோஷமாக சிரிக்க வேண்டும். ஒரு குழந்தை சிரித்து விளையாடினால்தான் தாயானவள் அதை பார்த்து ரசிக்க முடியும். அழுது கொண்டே இருந்தால் என்ன நடக்கிறது என்று புரியாமல் ஒரு தாய் தவிப்பாள். அதுபோல்தான் இந்த வாராகியும் உனது சிரிப்பிலும் உனது சுறுசுறுப்பிலும் தான் இந்த வாராகி முழுமையாக சந்தோஷம் அடைவேன். பிறகு நீ சோகமாகவே இருந்தால் இந்த வாராகி மிகவும் கவலையாக விடுவேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் இத்தனை போராட்டங்களும் உனது வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. முடிவில் நிச்சயமாக அனைத்துமே நல்ல விதமாக இருக்கும். நம்பு. உனக்கு நான் இருக்கிறேன் தாயே, அம்மா என்று நீ என்னை அழைத்து அழும்பொழுது ஒரு குழந்தையை எப்படி கட்டியணைத்து அந்த தாயானவள் அழுகையை அடக்குவாளோ அதுபோல்தான் உன்னை நான் எப்பொழுதுமே பார்க்கிறேன்.
எந்த சூழ்நிலையிலும் உன்னை தவிக்க விட்டுவிட்டு இந்த வாராகி இருக்க மாட்டேன். நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதில் முதல் இடத்தில் உனக்காக நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. என் குழந்தை சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிமிடமும் எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தையானவள் மிகவும் அழகாக வாழ வேண்டும். அவளுடைய வாழ்க்கையானது அழகாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி விரும்புகிறேன். இப்படியெல்லாம் நான் இருக்கும் பொழுது நீ உனக்கு என்ன பிரச்சனை என்றாலும் என்ன சந்தோஷம் என்றாலும் உடனே ஓடி வர வேண்டிய இடம் இந்த வாராகிதான். என் தங்கமே, நீ என்றுமே கலங்காது இருக்க வேண்டும் அம்மா. உனக்காக இந்த வாராகி இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்ல மன தைரியத்தை நான் தருகிறேன். உன்னுடைய மன தைரியமானது மிக அழுத்தமாக இருக்க வேண்டும். உனது வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. என் குழந்தைக்கு இந்த தாய் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். உன்னை கை தூக்கி காப்பாற்றி அனைத்து அனைத்து செல்வங்களையும் தந்து உனக்கு வாழ்க்கை தருவது இந்த வாராகியின் முடிவு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நம்பு. தேவையில்லாத கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு நல்ல அழகான வாழ்க்கைக்கு நீ தயாராக இரு. ஒரு நிமிடத்தில் அனைத்துமே உன்னை வந்து அடையும்படி நான் செய்கிறேன். உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நிச்சயமாக நான் சொல்வேன். இதில் எந்த ஐயமும் உனக்கு தேவையில்லை. கவலைப்படாமல் இரு. யாரையும் நம்பி எந்த சூழ்நிலைக்கும் தேவையில்லாத முடிவுகளையும் எடுத்து விடாதே. இந்த வாராகி கை கொடுப்பேன் என்று நீ நம்பினால் நிச்சயமாக உனக்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். கவலைப்படாமல் இரு அம்மா. உனக்கு என்ன வேணுமோ அதை இந்த வாராகியிடம் சொல். உனக்கு செல்வ செழிப்பு வேண்டுமென்றால் இந்த வாராகி தருவேன். ஆனால் நீ எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் எதையுமே நீ செய்துவிடக்கூடாது. வார்த்தைகளாக இருந்தால் கூட அதை கூட நீ வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. யாரை நம்பியும் எந்த செயலையும் சொல்லிவிடக்கூடாது. அமைதியாக இருந்துதான் நீ சாதிக்க வேண்டும். நீ ஆர்ப்பாட்டத்தில் எதையும் சாதித்துவிட முடியாது. அமைதியாக இரு. உனது வாழ்க்கை மிகவும் அழகானதாக ஆக்கித் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவேன். எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. நமக்கு யாருமே இல்லையே என்று ஒரு நொடி கூட நினைத்து விடாதே. உன்னை ஒரு நொடிக்கு நொடி காத்து நிற்பவள் இந்த வாராகி. நீ என் வசம் வரவில்லை என்றால் கூட உன் வசம் வந்து நான் நின்று உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் தாயும் தந்தையுமாக நான் இருந்து காப்பாற்றுவேன் தாயே. நீ கவலைப்படாதே.
அம்மா என்று நீ அழைத்தவுடனே ஓடி வருபவள் இந்த வாராகி. அப்படிப்பட்டவள் உன்னை காப்பாற்றாமல் இருக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியமாக இரு. இந்த தைரியமானது உனக்கு மிகவும் பலமாக இருக்கும். இந்த தைரியம் உனக்கு அவ்வளவு செல்வ செழிப்புகளையும் நம்பிக்கையையும் அள்ளித்தரும். முதலில் எதற்குமே ஒரு நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையை நீ கைப்பற்றிவிட்டால் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. கோழைத்தனத்தை நீ மனதில் ஏற்றிக்கொண்டால் ஒரு செகண்டில் அனைவரும் உன்னை ஆட்டி எடுத்து விடுவார்கள். அதனால் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் கோழைத்தனத்தை முதலில் வைத்து தைரியத்தை பின்னால் தள்ளிவிடாதே. முதலில் நீ கோழைத்தனமாக இருக்க வேண்டிய இடமாக இருந்தால் கூட அந்த இடத்தில் முதல் இடமாக உனக்கு தைரியத்திற்கு இடம் கொடு. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விட்டு விடாதே. அனைத்திற்கும் இந்த வாராகி தாய் இருக்கிறேன் என்று நம்பு. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த கோழைத்தனமும் வந்துவிடாது. உன்னை யாரும் அசைத்துவிட முடியாது. தைரியமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை இருக்குமானால் நீ எந்த சூழ்நிலையிலும் சமாளித்து வந்து விடுவாய். உன் கைவசம் நான் இருக்கிறேன். இந்த வாராகி என்றுமே உனக்கு காப்பாற்றும் இடத்தில் இருக்கிறேன் என்று நீ நம்பினால் நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தைரியமாக இரு. இந்த வாராகியை நம்பி எந்த முடிவும் எடு. உனக்கு வாராகி எப்பொழுதெல்லாம் உன்னுடன் பேச வேண்டும் என்று நினைத்தாலும் நான் பேசுவேன். என் குழந்தையான உன்னை கைவிட மாட்டேன். கவலைப்படாமல் இரு. தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. சிறிதும் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு என்றுமே நல்ல விஷயமாகவே நடக்கும். நீ நன்றாக இருப்பாய். துவண்டு போய்விடாதே. தைரியமும் தன்னம்பிக்கையும் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை ஜெயித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படி ஒரு ஒரு விஷயத்தை நீயும் கையாள வேண்டும். தைரியமும் தன்னம்பிக்கையும் வைத்திரு. உனக்கு செல்வ செழிப்பை அள்ளித்தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். கவலைப்படாமல் இரு. தைரியமாக இரு. ஜெய் வாராகி.